நண்பர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு வந்து நம்ம தங்கச்சி மடம் pattarai karuvadu பழைய கஞ்சியில் இப்படி சூப்பராக பழைய சாதம், வெங்காயம், தயிர், பச்சை மிளகாய் விட்டு அப்படியே எடுத்தாச்சு. pattarai karuvadu பழைய கஞ்சி தங்கச்சி மடம் கடையில் நம்ம கஞ்சி ப்ளஸ் இன்னைக்கு ஒரு ஸ்பெஷல் திருக்கை திருக்கை கிரேவியாக வச்சுருக்கோம். இங்கே பாருங்க, நம்ம கடையில் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு ஸ்பெஷல். இன்றைக்கி திருக்கை திருக்கை மீனில் கிரேவியாக வச்சுருக்கோம். இது செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம ஊரோட ட்ரெடிஷ்னல் மெத்தடு.